இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு புனிதமான நாள் ரமலான் மாத பிறையை நம்ம இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த புனிதமிக்க மாதத்தை தான் நம்ம எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த மாதம் நம்ம வந்த உடனேயும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேருக்கு தெரியும், ஆனால் சில பேர் வந்து அந்த ஷெடியூலாக போட்டு கொடுங்க அப்படின்றத நம்மக்கிட்ட கேட்டிருந்தீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணுறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் எங்களோட ஷேர் பண்ணிங்க. ஸோ இப்போ பிறைய பார்த்துட்டோம். பார்த்த உடனேயும் சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தவறாக நினைக்க வேண்டாம், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஆஹா பிறை வந்துருச்சு, நம்ம முதல்ல வந்து சகருக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இறங்கிடுறாங்க. அந்த மாதிரி முதல்ல நீங்கள் பண்ணாமல் பிறைய பார்த்த உடனேயும் குரான் எடுத்து ஓத ஆரம்பிச்சிடுங்க. அன்னைக்குள்ள மஹரிப் தொழுகையும் தொழுது சிறப்பான மாசமாக ஆக்கி தரணும் அப்படின்ற வைராக்கியத்தோட இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் அழகான முறையில் கொண்டு போகிறதுக்கு இந்த முதல் நாள்லேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சில பேருக்கு முதல் ஒரு 5-10 நாளுக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் போக போக ரொம்ப டயர்ட் ஆகிடுவாங்க. அது குடும்ப தலைவிகள் அந்த எந்த வகையிலையும் அதை வந்து நீங்கள் விட்டு கொடுக்காம, ஸோ ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு மணித்துளியும் இறைவனை முடிஞ்ச வரைக்கும் இந்த நாட்களில் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களால் நன்மைகளை அள்ள முடியுமோ அந்த அளவுக்கு அள்ளிக்க பாருங்கள். அதிகமாக செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் உட்காராமல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக அந்த சமையல் கட்டிலேயே கடந்து புதுசு புதுசாக பண்ணணும், வெரைட்டி வெரைட்டியாக பண்ணணும் அப்படின்றத ட்ரை பண்ணாமல் பேசிக்காக என்ன தேவையோ அதை மட்டும் பாருங்கள். இறை வழிபாடில் நீங்கள் மட்டும் பண்ணாமல் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தவங்களையும் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒன்றா உட்காந்து எல்லா நேரமும் தொழுகை இபாதத்தில் ஈடுபடுங்க. குரானை ஓதும் பொழுது அதோட அர்த்தத்தோட தெரிஞ்சு ஓதுங்க. நிறைய பேர் குரானை நான் முழுசாக வந்து நாலு முறை முடிச்சிட்டேன், 5 முறை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு முறை முடித்தாலும் அதை முழுசாக தெளிவாக அதோட அர்த்தம் தெரிஞ்சு ஓதி முடிங்க. இன்றைக்கி ஆரம்பிக்கிற ட்ரைனிங் வந்து அடுத்த 11 மாதத்துக்கும் நீங்கள், அதாவது வருஷம் 12 மாதமும் நீங்கள் அதை வந்து ரொட்டீன் ஆக்கிட்டு இருக்கிறதுக்கான முதல் ஆரம்பம் தான். சில வீட்டில் நோன்பு பிடிச்சிட்டு அப்படியே தூங்குவாங்க குழந்தைங்கள்லாம். ஸோ அந்த குழந்தைங்களை வந்து கொஞ்சம் அப்படியே மாற்றி பிள்ளைங்களை வேளா வேலைக்கு தொழுகைக்கு அனுப்பி வைங்க பிள்ளைங்களை. இப்போ ஸ்கூல் லீவுன்றதுனால குழந்தைங்கள் அதிகமாக தூங்குவாங்க. தூங்குறதுக்காக நோன்பு வைக்க விடாதீங்க குழந்தைங்கள. மஹரீபில் வந்து இப்போ மொதல் நாள் ஆரம்பிக்கிறீங்க, மஹரீபில் தொழுதுட்டு அதோட நம்ம திராவியாக தொழுதுட்டு ஒரு 10:30 11 மணிக்கெல்லாம் தொழுகை முடிஞ்சு படுத்துடுங்க. காலையில் தஹஜத்துக்கு 2:30 மணி 3 மணிக்கு எழுந்திரிக்கும் போது அளவாக சாப்பிடுங்க. அதிகமாக ஆயிலி ஃபுட்டை எடுக்காதீங்க.
நிறைய சாப்பிடாம கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்டுட்டு நீங்கள், ஏன்னா அதுக்கப்புறம் திரும்ப படுத்துருவீங்க.
நான்வெஜ் நிறைய எடுக்காமல் முடிஞ்ச வரைக்கும் லைட்டாக உள்ள ஃபுட்டு, அதாவது ஓட்ஸோ அல்லது சப்பாத்தி எந்த மாதிரி உள்ளதை ஹெவியாக உள்ள மாதிரி சாப்பிடாம லைட்டாக சாப்பிட்டீங்கன்னா, ஏன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் படுத்துடுவீங்க.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த சகர் சாப்பாடை ரொம்ப கம்மி பண்ணிக்கிட்டால் நல்லது. வயிற்றுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்துக்கங்க.
ஸோ அது படுக்கும்போது ஜீரணமாகாமல் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள் வரும்.
ஆயிலி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சில நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் நேரங்கள் சகர் நேரம் வேறுபடும்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் சாலடோ அந்த மாதிரி அந்த டைமில் சாப்பிட்டுக்குங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி நமக்கு சகர் நேரம் வேறுபடும். ஸோ அவங்களோட கால சூழலுக்கு ஏற்ப நீங்கள் சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்டாலும் ரொம்ப ஹெவியாக சாப்பிடாம மீடியமாக இருந்தீங்கன்னா உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். இதை வந்து நீங்கள் இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த ஒரு வேளை மட்டும்தான் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு நினச்சிட்டு சில பேர் வந்து ஃபுல்லாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடாம காலையில் ஏஞ்ச உடனே இவ்வளோ தான் தயிர் எடுத்துக்கங்க. ரொம்ப இதை நம்ம சாதம் சாப்பிடும்போது தயிரும் கொஞ்சோண்டு ஏதோ ஒரு நான் வெஜிடேரியன் அதிகமாக ஆயிலி இல்லாமல் சாப்பிடும்போது அன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். மற்றவங்க வைக்கிற நோம்புக்கும், அதாவது ரமலான் நேரத்தில் இஸ்லாமியர்கள் வைக்கிற நோம்புக்கும் உள்ள வித்தியாசம் சகர் சாப்பாடு தான். அது காலையில் 2:30 மணிக்கு 3 மணிக்கு ஏஞ்சிட்டு அந்த உடனே ஏஞ்சி சாப்பிட்றாதீங்க. அதுக்கு முன்னாடி தஹஜத்து தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஓதிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட ஈடுபடுங்க. அது ஹெவியாக சாப்பிடாம சாப்பிட்டு முடித்த உடனேயும் அதுக்கப்புறம் தொழுக ஆரம்பிச்சிடுங்க. சுபு தொழுதுட்டு குரான் ஓதிட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழித்து அப்புறம் நம்ம ஸ்கூல் லீவு தான். ஸோ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்ததுக்கப்புறம் மதியானம் லொஹா தொழுக தொழுதுட்டு லுகா தொழுதுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம். அதிகமாக வீண் பேச்சுகள், அப்புறம் மற்றவர்களை பற்றி பேசி பொழுதை கடிக்காமல் வெளியில் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்களோடையும் வீட்டில் உள்ளவங்களோடையும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களோடையும் உங்கள் நேரத்தை செலவு பண்ணுங்கள். சிறு குழந்தைங்களுக்கு நோம்போட பலன்களை பற்றி எடுத்து சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களையும் எடுத்து புரிய வைங்க. இப்போ லீவில் இருக்கிறாங்க குழந்தைங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்டேருந்து கற்றுக்க முடியும். ஸோ ஒவ்வொரு வேளை தொழுகும் போதும் ஓதும் போதும் குரானை நீங்கள் தஸ்வீது பண்ணிகிட்டு இருக்கும்போது, அதாவது குரானை எடுத்து தமிழ் அர்த்தங்கள் ஓதும்போது குழந்தைங்கள வச்சு நீங்கள் ஓதும்போது பிள்ளைங்களுக்கு ஈஸியாக புரியும். எல்லா விஷயங்களையும் எடுத்து சொல்லக்கூடிய அழகான மாதம் இது. iftar நேரத்துக்குன்னு அதிகமாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ, ஈஸியாக நீங்கள் சமைக்க முடியுமோ அந்த அளவுக்கான சமைச்சு நீங்கள் முன்னாடியே வச்சிடுங்க. அது அசர் தொழுகைக்கு அப்புறம் கூட பார்த்தா போதும். ஏன்னா சாப்பாடும் நமக்கு அவசியம்தான். ஸோ நோன்பு திறக்கும் பொழுது அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுங்க எல்லாத்தையுமே. அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு ஈத்த பழம் தர்மம் செஞ்சால் கூட அதுக்கு இறைவன் வந்து பல மடங்கு வந்து நமக்கு வந்து நன்மையை தரான். ஸோ அந்த விஷயங்களை வந்து எந்த அளவுக்கும் மறக்காமல் மறக்காமல் குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி தர்ம காரியங்களில் நிறையவே ஈடுபடுங்க. உங்ககிட்ட யாசகம் கேட்டு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டுக்கு, அதாவது முதல்ல சொல்லுவாங்க, உள் சுவரை அடைச்சிட்டு தான் நீ வெளியில் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ உங்கள் குடும்ப ஆட்கள்லேயே யாராவது வறுமைக்கு கீழே இருக்கிறாங்க, உங்ககிட்ட வந்து கேட்குறதுக்கு வெக்கப்படுறாங்க அப்படின்னு இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் போய் நீங்களாவே ஹெல்ப் பண்ணுங்கள். சில பேர் நோன்பு திறந்த உடனே ரொம்பவே டயர்டாயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நோன்பு திறக்கும் போது உடனேயுமே எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடாம, அதுவும் iftar டைமில் மிதமாக தான் சாப்பிடணும். நீங்கள் நோன்பு திறக்கும் போதே முதல்ல வந்து ஈத்த பழத்தையும் தண்ணியும் குடிச்சிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து வயிறும் மனசும் முழுசாவே நிறைஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம மஹரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. ஒரே நேரத்தில் எல்லா ஃபுட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு சரியில்லாமல் ஆகிடும். அதுக்கப்புறம் திராவியா தொழுகையில் நிற்கும் போது ஏப்பம் ஏப்பமாக வந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும். ஸோ மஹரிபு இஷாவுக்கு முன்னாடியே, மஹரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துட்டு மிதமாக சாப்பிட்டுக்குங்க. திராவியா தொழுததுக்கு அப்புறம் கொஞ்சம் கஞ்சோ அல்லது உங்களுக்கு விருப்பப்பட்ட ஃபுட்டு லைட்டாக எடுத்துக்கலாம். அதுவும் அதிகமாக எடுத்துக்காதீங்க. இவ்வளோதான் சில விஷயங்கள் நம்ம வந்து புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும். ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஷெடியூலாக போட்டுக்கிட்டிங்கன்னா மீதி 30 நாளும் சரியான முறையில் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அதிகமாக தூங்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் தூக்கத்தை இந்த மாதம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் இபாதத்தில் ஈடுபடணும் அப்படின்றதான் உங்களுக்காக நாங்களும் துவா கேட்குறோம், எங்களுக்காக நீங்களும் துவா கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸில் சந்திப்போம். நன்றி.